ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இரட்டை சதம் விளாசி இலங்கை வீரர் பதும் நிசாங்கா புதிய வரலாறு படைத்துள்ளார். இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டி பல்லேகலேவில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் எதிரணியை முதலில் பேட் செய்ய கேட்டுக்கொண்டது. அதன்படி பதும் நிசாங்காவும் அவிஷ்கா பெர்னாண்டோவும் இலங்கை இன்னிங்ஸை தொடங்கினர். இருவரும் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அரை சதம் அடித்து அசத்தினர். சதத்தை நோக்கி ஆடி வந்த பெர்னாண்டோ 88 ரன்களில் ஆட்டமிழந்தார். அதே சமயம் நிசாங்கா ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறினார். நாலாபுறமும் பந்துகளை சிதறடித்த அவர் 136 பந்துகளில் இரட்டை சதத்தை எட்டினார். இந்த சிறப்பை பெற்ற முதலாவது இலங்கை வீரர் என்ற வரலாற்றையும் நிசாங்கா பதிவு செய்தார். அத்துடன் அதிவேகமாக இரட்டை சதம் அடித்த உலக வீரர்கள் வரிசையில் 3ஆம் இடத்தை பிடித்தார். இவருக்கு முன்னதாக இஷான் கிஷன், கிளென் மேக்ஸ்வெல் ஆகியோர் முதல் 2 இடங்களில் உள்ளனர். இலங்கை அணி 3 விக்கெட்டுகளுக்கு 331 ரன்களை குவித்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.